எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இந்த வீடியோ செஷனில் அடைக்கலப்பத்தில் 8வது பாசுரத்தை அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். அதுக்கு முன்னாடி அடைக்கலப்பத்து வீடியோவை பார்க்காதவா ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் நமக்கு சரணாகதினா என்ன நமக்கு அதில் தெரியும். இப்போ இந்த வீடியோ செஷனில் உத்தர கிருத்தியம் அப்படின்றத பார்க்க போகிறோம். உத்தர கிருத்தியம்னா என்ன? அதாவது சரணாகதி ஒரு முறை பண்ணிட்டா போதும். இந்த சரணாகதி பண்ணுறதால நம்ம என்னென்ன செய்யணும், சரணாகதிக்கு அப்புறமா நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, இதுதான் உத்தர கிருத்தியம்னு பேர். இதில் பாருங்க, திண்மை குறையாமைக்கும் நிறை கைக்கும் தீவினையால் உண்மை மறவாமைக்கும் உளமதியில் உகப்புகைக்கும் தன்மை கழியாமைக்கும் தரிக்கைக்கும் தணிக்கைக்கும் வன்முடைய அருளாளர் வாசகங்கள் மறவேனே. திண்மை குறையாமைக்கும், அதால பெருமாள் மேல அந்த நம்பிக்கை குறையக்கூடாது, அவர் மேல அந்த விசுவாசம் குறையக்கூடாது. இவர் நமக்காக என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படின்னு நம்ம அந்த விசுவாசத்தோட எப்படி இருக்கணும். நின்ற கைக்கும் தீவினையால், அதாவது யார் நமக்கு வந்து தீங்கு பண்ணாலும் அதை பெருமாள் பார்த்துப்பார் அப்படின்னு நினைக்கணும். அவர்கிட்ட ஒரு அன்பு வேணும், அவர்கிட்ட ஒரு இன்டிமெசி வேணும். உண்மை மறவாமைக்கும், எப்பொழுதும் அந்த உண்மையை நம்ம மறக்கக்கூடாது. இவன் தான் நமக்கு எல்லாம் பண்ணுவான், இவன் தான் நமக்கு எல்லாம் செய்யுவான் அப்படின்ற அவர் மேல அந்த உண்மைத்தன்மையை நம்ம ஆணித்தரமா நம்பணும். உலமதியில் உகப்புகைக்கும், நம்ம மனசுக்குள்ள ஒவ்வொரு நிமிஷமும் அவன் அவன் நமக்கு சரணாகதி கொடுத்துருக்கான், அவன் நமக்கு சரணாகதி கொடுத்துருக்கான் அப்படின்ட்டு மனசுக்குள்ள சந்தோஷப்படுத்திக்கணும். அந்த ரகசியம் நமக்குள்ளவே இருக்கணும். அவன் நமக்கு எல்லாம் பண்ணுவான்ற அந்த ரகசியத்துல நம்ம சந்தோஷமா இருக்கணும். தன்மை கழியாமைக்கும், நான் அவன் ரெண்டு பேரும் வேறு இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான். அவனுடைய தன்மை, அவனுடைய குணம், அந்த குணத்தை அவன் எப்பயுமே நம்மக்கிட்ட காமிப்பான். ஆனால் நம்மளுடைய தீகுணத்தை காமிக்காம இருக்கணும். அவன் நமக்கு எப்படி உண்மையா இருக்கணும்னா நாம அவனுக்கு அது போல உண்மையா இருக்கணும். தரிக்கைக்கும் தனிக்கைக்கும், அதாவது இந்த நல்ல பொழுதுகளை போக்குறதுக்கு நல்ல பாசுரங்களை நல்ல நாமாக்களை சொல்றதுக்கும் வன்மையுடைய அருளாளர், வன்மையுடைய அந்த வள்ளல் தன்மை. அதான் நான் சொன்னேன்ல, வரதான்னு சொன்னா இன்னும் எத்தனை வரம் வேணும்னு கேட்பானோ, போதுமா வரேன்னு கேட்பானோ, 1 2 கேட்டா இன்னும் கேளுன்னு வரான். அப்படிப்பட்ட வரம் தரக்கூடிய வள்ளல் போல வரம் தரக்கூடிய அந்த அருளாளருடைய வாசகங்கள் மறவேனே. அந்த வாசகங்கள், அவருடைய பெயர், அவனுடைய சர்ம ஸ்லோகம், அவனுடைய அஷ்டாட்சர மந்திரம், அவனுடைய துவயம், இதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். எப்பயுமே என் மனசுக்குள்ள இதெல்லாம் ஓடிட்டே தான் இருக்கும். திண்மை குறையாமைக்கும் நின்ற கைக்கும் தீவினையால் உண்மை மறவாமைக்கும் உளமதியில் உகக்குகைக்கும் தன்மை கழியாமைக்கும் தரிக்கைக்கும் தணிக்கைக்கும் வன்மையுடைய அருளாளர் வாசகங்கள் மறவேனே. இதுதான் இந்த பாசுரத்தினுடைய திரண்ட கருத்து. அதாவது நம்ம சரணாகதி பண்ண பிறகு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. பெருமாள் கிட்ட இருக்கிற அந்த நம்பிக்கை குறையக்கூடாது. பெருமாள் தான் எல்லாம் நினைக்கணும். எந்த தீவினைகள் வந்தாலும் அவன் பார்த்துப்பான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும். அவன் தான் உண்மை, அவன்தான் இந்த உலகத்துக்கு சாஸ்வதம் அப்படின்றத மறக்கக்கூடாது. அவனை நினைச்சு நினைச்சு நம்ம மனசுக்குள்ள சந்தோஷப்படணும். அது மட்டும் இல்லாமல் நான் அவனுக்கு உண்மையா இருக்கணும். அவன் என்கிட்ட உண்மையா தான் இருப்பான், நமக்கு எல்லாம் செய்வான், பட் நான் அவனுக்கு உண்மையா இருக்கணும். நல்லவர்கள் நல்லபடியா நம்மளுடைய ஒவ்வொரு நேரங்களையும் போக்கணும். அதாவது தீக்குறளை சென்றோதும் இங்க போய் அங்க போய் அங்க போய் பேசுறத விட அவன் நாமாக்களை சொல்லி சொல்லி அவன்கிட்ட திருப்பி திருப்பியும் நம்மளுடைய புண்ணிய காரியத்தை ஏத்திக்கிறத விட்டுட்டு தேவையில்லாம கண்டபடி வம்பு பேசி அந்த மாதிரி நேரத்தை கொள்ளாமையும் வன்முடைய அருளாளர் அந்த வரம் தரும் வரதருடைய வாசகங்கள் மறவேனே. துவயத்தின் மூலமாகவும் அஷ்டாட்சர மந்திரத்தின் மூலமாகவும் சர்ம ஸ்லோகத்தின் மூலமாகவும் அப்படிப்பட்ட அந்த வாசகங்களை நான் என்றும் மறவாதிருப்பேனே அப்படின்னு தேசிகர் இந்த 8வது பாசுரத்துல மிக அழகா சரணாகதிக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். அதனால நம்ம எல்லாரும் தேசிகர் வழியை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி சரணாகதி பண்ணணும்.